குட் ஆப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் பிஎஸ் ஹாஸ்ட் மெடிக்கல் பிரிண்டன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் ஹாஸ்பிட்டலா இருந்துக்கிறேன் நான் உரம் போவேல நான் இந்த தமிழ்ல சொல்றேன் முதலோட வீடியோன்னு போனேன் இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் யார்ப்பாணத்துல வந்து வரக்கூடாது சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தக்கனா தேங்க்யூ சோ மச் பாலித மைபால சார் மைபால சார் வந்து விஷயத்த விளங்கினா பிறகு ஹோனரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினவர் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆகணும் செய்யல எல்லாம் நல்லதுதான் செய்திருக்கிறேன் ஜினம ஸ்போட்டம் மாத்தி இருக்கிறேன் அதே நேரம் ஏனி பில்டிங்க ஓப்பன் பண்ணிக்கிறேன் பதினாலு வருஷம் புடிந்த ஏனி பில்டிங்க ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்தி இருக்கிறேன் அதை விட இந்த ஓன் ரிஸ்க்ல தான் நான் மாத்தினா நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் நான் மெடிசின் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இல்லை நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டேன் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாம நான் இருக்கிறேன் நான் எனக்கு இடம் இல்லை ஹாஸ்பிட்டல் கிச்சனில் தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் பிளஷ் பண்றது கூட தண்ணி போகாது பாலியல் ஊத்தி தான் நான் இப்போ இருபது நாளில் தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையை கடை பிடிக்கையில ஹாஸ்பிட்டல்ல திறக்க கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது தின நோப்ச புள்ள பெறக்கூடாது சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இவரு எங்க எங்கட எங்க தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம் சொல்லி ஒன்று அதாவது பாவிச்சு எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பட்புறுதி தான் எங்களை கடிதம் வேணும் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீரனு சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இங்கே அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்ய தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது பிடிஆட்டி இருக்க பேஷன் எல்லாத்தையும் டிரான்ஸ்பர் பண்ணுவோம் அவ வந்து லீவ்ல வீட்டை போகணும் இப்படியே இருக்கணும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் கொண்டு வந்து நாங்கள் அங்கே எடுத்துக்கொண்டு போயிருக்கோம் எவ்வளவு காலம் சக்தி ஹோஸ்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணல ஒரு அம்மா இங்க பிள்ளை பெற ஒரு ஆள் மண்ட உடஞ்சி வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல் மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆகல் அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான டாக்டர்ஸும் வந்து மன ஓர்மமா இங்க வேலையில ஆக்கர் ஒரு சில பேருக்கு வந்து வழியில பிரைவேட் எல்லாம் திறந்து வச்சிருக்கீங்க வடிவா என்றால் மாடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்க ஒர்க் பண்ணினா அப்ப அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்களுக்கு மருந்து சரியில்லை அதால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக்ஸ் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைன் பண்ணப்பட்டு அங்கிருந்து எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் ஹாஸ்பிட்டல் திருத்த வலிக்கிறேன் என்றது காண்டி இவ என்ன செய்யணும் சொன்னால் டாக்டர் விபி பி சமன் சார் பாத்திரம் சார் அவர் பாவம் அவர் சிங்களால் நல்ல மனுஷன் அவருக்கு விளங்குறையில ஜாழ்பாணத்தில் இருக்கிறார்கள் பொலிட்டிக்ஸ் முக்கியமா அரசியல் பொலிட்டிக்ஸ் விளங்குறையில உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல் வாரியம் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிற ஆக்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் பிளவுறது அரசியல் வாரியல் அவ எங்க கதையை கேட்டுத்தான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவன் என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் அங்கேயோடு இஞ்சோடி எங்கட கவனர் அம்மாட்டோடி எல்லா டேய்மோடினா என்னுடைய கடிதம் வந்து கொண்டபுள் மாய் பாலித மாய்பாலசர் செக்ரட்டரி எனக்கு அப்பாயின் சார் எனக்கு இல்ல நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் ராஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசன் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளாங்கணும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்னு ரெண்டு என்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் அம்மனா இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் மிச்ச முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிபிகேஷன் திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பார்த்தேன்னா அவரும் ஒரு கொம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கே விஸ்வரன் அவரும் ஒரு கொம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் தேவ் மோண்டு ரெண்டு ஐ மீன் தமிழை சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பனிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா கொடுக்குறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் ஒன்றை காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதிசரணையாத இது விளங்காம விளங்காம எங்கட் சில வந்து நம்பி பொலிட்டீசியன் என்றது பாவம் அவ எங்களை ஒர்க் பண்ற கவர்மெண்ட் ஆபீஸ்ல கேஸ்ல இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸை கொடுக்கணும் நாங்கள் பிள விட்டுட்டு எங்கட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிளியல் சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் மரண சடங்கு செய்யணும்னு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு அம்பதினாயிரம் ரூபாய் ஹாசு வென்றது அதை விட சாவைச்சேரியில இருந்து தெல்லிப்பாளைக்கு அதை மாற்றி அமைக்கிறது சாரி தெல்லிப்பலைக்கு இல்ல ஜாழ்ப்பாண பூஜனா செத்த ஒரு ஆளு அங்கா அணிக்கு ஒரு போஸ்ட்மார்ட்டம் வேண்டாம் அப்போ அங்காவை வச்சு ஐஸ்பட்டின வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலை நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடியும் சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிருவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்கிறோம் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதனால கடிதம் தாங்க இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமான் குடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து ஹாஸ்பிடலுக்கு பெயிண்ட் அடிங்க சொல்லி அவையும் இருக்கணும் நான் அந்த ஹாஸ்பிடல்ல திருத்தி போடுவேன் நான் இந்த டெவலப் பண்ணிடுவேன் ரெண்டு நாள் இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினோம் வேற முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால இயலா போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளி நான் பிளான் பண்ணி இருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் சிசேரியன் செய்வம் சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் பேராதனையில இருக்கிற டாக்டர்ஸ் மேர்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வ காலில் விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்னா பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டர் இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண கூடாது ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓ வந்து டாக்டர் சமீர் ஜிஎம்ஓய டாக்டர் செல்லையா பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்சம் நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான் யாராவது பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வந்து ஆபீஸ்ல வச்சுட்டு நான் பேசினதுக்கு வந்து செட்டி ஆம்து என்னன்றா நான் அதை விறக்கும் முன்னமே இந்த செட்டி இதுலதான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்லை புதுசா எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்கிறேன் என்னன்றால் ஜ்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்க திறக்கிறது இப்ப நான் திறந்திருக்கிறேன் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டிருக்கு இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் இதுல காயப்பட்டாக்கள் எல்லாம் தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டலாமன்று சொல்லிடும் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்க கட்ட பேக் தெரிஞ்சிருக்கோம் வேணும்னு சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கீங்க அதுக்கு நானா பாலி பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசிய நிப்பாட்டு பட்டு போன்ற டிரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுலேயும் உழைச்ச காசு எனக்கு தெரியலே நீங்கள் அறுபது வயசு ரிட்டே பண்ணவும் இல்ல நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்காது எந்த மனச்சாட்சிக்கு நான் மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ஆள் எனக்கு எங்க போயும் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலாம் நீங்கள் என்னை என்ன அனுப்பினாங்க அனுப்பி பேரதனையா வேலை தினான் கோல் பண்ணி கேளுங்க வராது ராமநாதன் அட்டு நான் சொல்லி என்மோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்கள வேற உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி சொல்லி நான் இதே சாவாட்சியில் வேலை எழுதினான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியாட்டுக்காக எழுதினான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்க கூட புறக்கிற பைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை கேஎஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடியந்து பார்த்து ஷோர்ட்ஸ் ஓட ஓடியந்து பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யார் பண்ண நினைப்பி அந்த பிள்ளைக்கு நான் நினைக்கிறேன் இப்ப ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்கே இருபத்தி நாலு மத்தியெல்லாம் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்திருக்கேன் மூன்று வயசு பிள்ளையோட தனி குவாட்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரலுக்கு இங்காலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி போட்டுதான் போனான் மனக்கவலையோட எழுதுற நீங்க என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிலா என்றாலும் டாக்டர் ராஜீவ கொண்டாலும் இந்த நாலு மணி நான் நாள தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் கொன்றபுள் பாலித மைபால சரோ கொன்றபுள் சுனில் டிஆிசரோ கொன்றபுள் பணாபிரிய சரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களுடைய புன்னுரிவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டேன் நான்

ர பண்ணி செய்வே சேவ் பண்ணி வைப்போங்க ரெடி என்பிசிஏ எண்பத்தி ஏழு தொண்ணூற்று எட்டு வேற யாரையும் காரை விட்டா இருக்கோ என்பிசிஏ எண்பத்தேழு தொண்ணூற்று எட்டு வெள்ள கலர் மெசல் கார் இந்த போன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்று ஒன்பது இருபத்தி நாலு டபுள் நைன் டூ டபுள் டூ போர் டபுள் நைன் டூ போர் இருநூத்தி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் மரண ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய்களை வெட்டலாம் தயவு செய்து என்ன வெட்டுங்கோ ஆரையும் வெட்டாயுங்கோ தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சாவாச்சேரி ஸ்டில்